இல்லை. ஆனால் கொஞ்சம் கூட இது வரைக்கும் சத்தம் வரல. நம்ம தான் இந்த கொலம்பஸை சுற்றிட்டு இருக்காங்க. இங்கே பாரு எவ்வளோ ஹைட்டில் ஏறி இறங்குது பார்த்தீங்களா? ஆ அப்படியே பாப்பா ஃபோக்கஸ் பண்ணு. கை கை மறக்கடா.
ஆ தாரா தாரா அழுவுது. தாரா அழுவுது. நிபுன் சிரிக்கிறான். அனலி பயந்துட்டு கண்ணை இறுக்கமா மூடிக்கிட்டு இருக்கு. இதான் எவ்வளோ பெரிய ராட்டினம் பார்த்தீங்களா? வாவ், நைஸ் பிளேஸ் தான் அது. அங்கே வந்து சின்னாவும் மகியும் அந்த டிராகனில் வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. டிராகன் ட்ரெயின். இப்போ நம்ம அவனை தான் பார்க்க போயிட்டு இருக்கோம். கிட்டக்க போயிட்டோம், கிட்டக்க போயிட்டோம், கிட்டக்க போயிட்டோம். இந்தா வந்துட்டோம். இப்போ பாருங்க, வந்துட்டான் பாருங்க சின்னா. ஏய் ஹாய் சின்னா, பாய். மகி மகி ஹாய் சொல்கிறான் அவருக்கா. ஹாய். அதான் சின்னா தான் ட்ரெயின் ஓட்டுறான்னு நினைக்கிறேன். டிராகன் ட்ரெயின் அவன் தான் ஓட்டுறான். மகி வந்து ஹெல்ப்புக்கு இருக்கான் பாருங்க. சின்னதான் ஓட்டுறான்.
ஹாய். டக்கு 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 நிறைய குதிச்சு குதிச்சு போகுது. ஹாய். டக்கு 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 டக்கு. என்ன சின்ன உள்ளாரே பார்க்குறான் சின்ன. அதான் முடிஞ்சுச்சு பயணம், இதோட முடியுது. டிராகன் விட்டு இறங்க போறாங்க. இதுதான் திரு திருன்னு உள்ளார பார்க்குறான் அவன். சின்ன எப்படி இருந்துச்சு? மைய எப்படி இருந்தது? நல்லா இருந்துச்சா? சின்ன எப்படி இருந்தது? நல்லா இருந்துச்சா ரைடு? My நீ சொல்லு மை, எப்படி இருந்தது ரைடு? செம்மையா இருந்ததா? சூப்பரா? ஓ, குட்டி குட்டி பேக்கா
எங்க பிள்ளைங்க எதுக்கு இறங்கிடுச்சு பாருங்க.
இறங்கிட்டாங்க.
மகிவா.